விருத்தாச்சலத்தில் இந்தியமார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இலவச மனைப்பட்டா, குடிமனை பட்டா கேட்டு பலமுறை மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லாத காரணத்தினால் ஒன்பது கிராம பொதுமக்களுக்கு உடனடியாக அதனை வழங்க கோரி மனு கொடுக்கும் போராட்டம். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் இந்தியமார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இலவச மனைப்பட்டா, குடிமனை பட்டா கேட்டு ஸ்டேட் பேங்கிலிருந்து முழக்கங்களை விட்டவாறு ஊர்வலமாக முக்கிய வீதிகள் வழியாக விருத்தாச்சலம் வட்டாட்சியர் அலுவலகத்தை அடைந்து முற்றுகையிட்டு இலவச மனைப்பட்டா, குடிமனை பட்டா கேட்டு பலமுறை மனு கொடுத்து ஆண்டு கணக்கில் காத்திருக்கும் கோ பொன்னேரி, சோப்லாநத்தம், ஊமங்கலம், சின்ன வடவாடி, புலியூர், இருளக்குறிச்சி, கோ ஆதனூர், பெருந்துறை, புதுப்பேட்டை ஆகிய ஒன்பது கிராம மக்களுக்கு உடனடியாக இலவச மனைப்பட்டா, குடிமனை பட்டா வழங்க கோரியும், முகுந்தநல்லூர், இருளக்குறிச்சி ஆகிய கிராம மக்களுக்கு கொடுக்கப்பட்ட இலவச மனைப்பட்டா இடத்தை அளவீடு செய்து பயனாளிகளிடம் ஒப்படைக்க வேண்டியும், சின்னவாடி இருளர் பழங்குடி மக்களுக்கு இலவச மனைப்பட்டா அரசு வீடுடன் ஒதுக்கீடு செய்ததை காலதாமதம் செய்யாமல் வழங்கிட கோரியும், புதிதாக கொடுக்கப்பட உள்ள இலவச மனைப்பட்டா மனுவின் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் முழக்கங்களை இட்டு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டனர்.